தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணக்கூடிய டைமாக இருக்கும். அது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஆன்சர் சொல்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வேலை ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு வெயிட்டிங் டைம் வந்து இந்த வாரம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த சுச்சுவேஷன்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் வந்து பிளான் பண்ணுறது தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்காக வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஒரு இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகும். நீங்கள் அதுக்குண்டான ஒரு ரெஸ்யூம் சென்ட் பண்ணுறது, நீங்கள் யார்ட்டையும் சொல்லி வைக்கிறது, உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ்க்காக நீங்கள் பிளான் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து இப்போ இருந்து 3 வீக்ஸ்ல எல்லாம் ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அதுக்குண்டான லேர்னிங் ப்ராசஸ்லேயும் நீங்கள் இருந்துகிட்ருப்பீங்க. இந்த டைமில் அந்த வெயிட்டிங் டைம் தானே தவிர இந்த இடத்துலையே வந்து அப்படியே இருந்துட போகிறதில்ல. அதனால வந்து உங்களுக்கு நீங்கள் மனசுக்குள்ளே பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுக்காதீங்க. ஸோ எல்லாமே பாசிட்டிவாக நடக்குன்றதை மட்டும் நினைங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு சூப்பரான வாய்ப்புகள் உருவாக போகுது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.